நிறைய காணா பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க அதுக்கு என்ன காரணம் அதுக்கு இந்த ஹீரோக்கள்ல நீங்க ஹீரோவா ஆயிட்டீங்க அந்த மாதிரி இந்த இன்ட்ரோடக்ஷன் சாங்ஸ் அந்த மாதிரி எல்லாம் நீங்க எப்படி கொடுக்காம மெயினா காணா பாடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு என்ன காரணம் தம்பி டைரக்டரும் அதுக்கு ஒரு முக்கிய காரணம் இவர் வந்து ராயபுரம் ஆனா சொந்த ஒரு திருநெல்வேலி அதனாலதான் பைல்வான் ரங்கநாதன் நடிக்க வச்சிருக்கேன் படத்துல அவங்க ஊருகாரங்க சொல்லிட்டு ஸோ அது மாதிரி அவங்க ராயபுரம் ஸோ இது முன்னாடி நான் பண்ண காணாப்படம் பார்த்தீங்கன்னா ஜான்சன் அவங்க வந்துட்டு வேசார் பாடி ஸோ இவங்க எல்லாருமே இன்புட்ஸ் கொடுக்கறதா என்னுடைய இன்புட்ஸ் கிடையாது ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்டு பண்ணுறதாங்க பாருங்க படத்துல கூட பாரி ஆ அதுதான் அதனோட ஃபுல்லாக காணாப்படம் ஆமாம் அந்த டேரக்டர் வந்துட்டு வேசார் பாடி ஸோ இயோ ராயபுரம் இன்னும் நான் வந்துட்டு இது மின்ட்டு தாண்டவே இல்லை தரன் ஆ

கோர்ட் என்ன சொல்லுது அப்புறம் சென்சார் சர்டிபிகேட் அவங்க சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சிருக்காங்க அவங்க சொல்றது மட்டும் தான் தமிழ் பண்ண முடியும் ஒரு கோர்ட் சொல்றதா நம்ம செய்ய முடியும் போறவங்க வரவங்க சொல்றதெல்லாம் நம்ம கேட்டு எதுவும் செய்ய முடியாது ஆமா சென்சார்ல வந்து அவங்க பார்த்துட்டு என்ன கரெக்ஷனா சொல்லிருக்காங்க அதையும் நாங்க அதனால கரெக்டான ஒரு விஷயம்னா அது ஒண்ணு சட்டம் கோர்ட் இல்லைன்னா சினிமாக்கு சென்சார் இதே தவிர போறவங்க வரவங்க எல்லாம் சொல்றாங்க ஆமா அதுல நீங்க பாத்தீங்க அந்த பாட்டுல அந்த பாட்டுல வந்துட்டு அந்த பாட்டு வரும் நடுவுல என்னுடைய கேரக்டரை பத்தி வரும் ஆனா இதுக்கு அந்த பாட்டுக்கும் சம்மந்தம் இருக்காது இப்போ நம்ம பெருமாளை பத்தியோ இல்ல கோவிந்தாவை பத்தியோ நம்ம கிண்டலா பண்ணிதான் சொல்லலாம் அது எனக்கு வந்து நான் வந்து திருப்பதிக்கு போய் ரிலீஸ் போய் இந்த ரிலீஸ் பண்ண நாங்க போறோம் நாங்க வந்து வருஷம் வருஷம் எல்லா படத்துக்குமே நான் நான் நானும் ஆனந்தோம் கீழ இருந்து மேல நடந்தே போவோம் இந்த தடவையும் போறோம் நான் பெருமாளுடைய பக்தர் எனக்கு பெருமாள் ரிலீஸ் பண்ண நான் போய் வேண்டிப்பேன் அவருடைய பாட்டு ஃபர்ஸ்ட் வரணுன்றது என்னுடைய ஒரு ஆசையா இருந்துச்சு அதை தான் நம்ம வச்சிருக்கோமே தவிர ரெண்டாவது உங்களுக்கு தெரியும் நான் வந்துட்டு கடவுள் நம்பிக்கை உடையவன் இன்னைக்கு டிஷர்ட் கரு போட்டுக்கிறவங்க கேக்குறீங்களா சார் நான் வந்து கடவுளுக்கு இண்டல் பண்ணியோ கடவுள் இது பண்ணியோ இது பண்ணவே மாட்டாது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் அது வந்து என்னுடைய மன திருப்திக்காக வச்சது அதுவும் சரியான முறையில இருக்கு சார் சார் நீங்க தமிழ் படைப்பாளி பாட்டாளி நல்ல தமிழ் பேர் வைத்திருக்கலாமே இதுக்கான ஆக்சுவலா வந்துட்டு இது தில்லுக்கு துட்டு ஒன்ல இருந்து ஆரம்பிச்ச சீக்வல் இது தில்லுக்கு துட்டு ஒன் தில்லுக்கு துட்டு டூ அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன்ஸ் சோ இப்படி எல்லாமே அதுல வந்ததுனால அதனுடைய சாயல் இருந்தால் ஈஸி ஆடியன்ஸ் கொஞ்சம் ரீச் ஆகும் அப்படின்றதுக்காக தானே தவிர இல்லனா நீங்க சொன்ன மாதிரி இப்போ நம்ம நல்ல ஒரு தமிழ் பேருக்கு அப்புறம் வைக்கலாம் சந்தோஷம் சார் நீங்க இங்க உங்களை உங்கள காசு இப்போ ஒரு வாரமா வந்து எல்லை வந்து பதற்றம் இருக்கு எதிர்பார்க்காத பல நிகழ்வுகள் நடந்திருக்கு இந்த நிகழ்வுகளால சில படங்கள் ரிலீஸ் ஆனா படங்களை வந்து நிறுத்திட்டு புஷ் டேஸ் ஆர்சோ பலர் வந்து ரிலீஸ் பண்ணலான்றதை வந்து புஷ் பண்றதுக்கான புயற்சி வச்சிருக்காங்க உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது அன்சர்ட்டிஸ் இருந்ததா போன வாரம் ஏதாவது மாற்றுகள் பிளான் பண்ணிருந்தீங்களா என்ன ஆமா நிச்சயமா நிச்சயமா இருந்துச்சு அதனால ப்ரொடியூசர் பண்ணோம் ஆரியாவும் பேசிட்டு இருந்தாங்க ஆனா அதுக்கப்புறம் அது நல்ல முறையில கடவுள் அவர்களால் சுமூகமா அது இப்போ முடிஞ்சு ட்ரம்ப் அந்த ஒரு ட்வீட் பண்ணதுக்கு அப்புறமா சொன்னதுக்கு அப்புறமா இப்போ சால்வ் ஆனதுனால சரி ஓகே அகைன் நம்ம வந்துட்டு ப்ரொசீட் பண்ணலாம் அப்படின்ற ஸ்டெப் தான் எடுத்திருக்கோம் மேபி பதட்டமா இருக்கு இன்னும் மோசமா போயிட்டு இருக்குன்னா

கேளுங்க சொல்ல கேக்கு வேலை சொல்லவே இல்லையே மைக்கு வாங்கிட்டு கேளுங்க முப்பத்தி ஒரு வருஷமா உங்களோட

இல்ல இப்பதைக்கு அந்த ஐடியா இல்ல அப்படியே இருந்தாலும் இப்ப சொல்ல மாட்டோம் இல்ல இல்ல இந்த படத்துல யாரும் இருக்காங்களா இந்த படத்துல அதான் அது இப்ப சொல்ல முடியாது அப்படியே இருந்தாலும் ஏன்னா படத்துல ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் தானே அது இருக்கும் ஆனா அப்படி அப்படின்னு எதுவும் இல்ல அப்படி இருந்தாலும் சொல்ல மாட்டோம் டைரக்டர் சார் டைரக்டர் சார்

அப்படியே காக்கா காக்கா அந்த இது சீனியும் எடுத்திருக்கீங்க சோ இது ரெண்டுக்கும் ஒத்துக்கிட்டாங்களா அதே போல இந்த படம் முடிஞ்ச உடனே சந்தானம் அந்த படத்துக்கு ரிவியூ பண்ணுவாரா கண்டிப்பா அது படத்துல ரிவியூ வருது இது யாரையும் கலாச்சி பண்ணல இது ஒரு ஃபேண்டசி வேர்ல்டுக்குள்ள ஒரு கிங்ஸ்லியாவே இருக்காரு சோ அதை சொல்றதுக்கு ஒரே ஒரு பாயிண்டா ஒரு டேரக்டர் நெல்சன் தான் அதனால தான் அது அது மாதிரி ஒரு டேரக்டர் பண்ணும் இல்ல அதுலயே சொல்லிருப்பாரு நீ நெல்சன் போடுற ப்ராடக்ட்ரா நெல்சன் ஒரே மாதிரி கொண்டு போவாரா நீ என்ன மாத்துற அப்படின்ற மாதிரி ஒரு இதை போட்டிருப்பாரு தான் கேட்கும் நெல்சன் எதுவும் அப்செக்ஷன் தெரிவிக்கலையா இல்ல இப்ப என்னன்னா ஒரு ஒரு டேரக்டர்னு ஒரு ஸ்டைல் இருக்கு ஓகேங்களா இப்போ வந்துட்டு இவர் இவர் படம்லாம் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு ஸோ ஆனந்த் படம் அப்படின்னாலே நிறைய கொஞ்சம் கிண்டல் அந்த சட்டையர் அந்த ஸ்கூப் இருக்கும் சில சில படத்தோடைய ரெஃபரன்ஸை வச்சு அவர் கிண்டல் அடிப்பாரு அப்புறம் சில பேருடைய கேரக்டர்ஸ் வச்சு பண்ணுவாரு ஆனா அது எல்லாமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்ல எல்லாம் தெரிஞ்சவங்க அவங்க கிட்ட எந்த ஒரு பாதிப்பும் வராதுன்னு தெரியுவது மட்டும்தான் தான் பண்ணுவோம்

அதை எடுத்து நம்ம படத்துல வைக்கிறோம் எப்பவுமே படம் அதுதான் என்ன நடக்குதோ அதை நம்ம எடுத்து சினிமாவா காட்டும் போது அதாவது வந்துட்டு என்ன சொல்றது சம்பளம்ன்றது இல்லாம என்னுடைய என்ன உனக்கு தேவை எங்கே இருக்குன்னு ஒரு அட்வான்ஸ் எடுத்துட்டு வர்றாங்க கை நீட்டாத எங்கேயும் வாங்காத நீ வந்து ஒன் இயர் ஃப்ரீயா வேலை செய்யணும் அதான் நான் சொன்னேன் வீட்டோட இடிச்சாங்க புது வீடே இப்ப கட்டியிருக்கேன் எல்லா காரணமும் ஆரியா பவன் தான் சார் இந்த படத்துல என்ன சொன்னாங்க இந்த படத்துல பாத்தீங்கன்னா கவுண்டமணி சார் தான் ஒரு படங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா பேர் வைப்பாரு வயகா கட்சா மூஞ்சி அனில் மூஞ்சி அந்த மாதிரி எல்லாம் இப்போ நீங்க வந்து நிறைய பேருக்கு இப்ப இந்த படத்துல பாத்தீங்கன்னா கெளிக்கி கெண்டை குரல் மீன் அந்த மாதிரி எல்லாம் வச்சிருக்கீங்க

கிண்டல் பண்ணி நீங்க ரொம்ப எடுத்துக்க மாதிரி எடுத்துட்டு அது ஜாஸ்தியானது கூட சோன்னு சொல்ல மாட்டேன் ஒத்துக்கிட்டாரா இப்படி இல்ல இப்போ அதான் சொல்றேன் இப்ப நீங்க பாக்குறது ஒரு ட்ரெயிலர் ட்ரெயிலர் இந்த டீசர் எல்லாம் என்னன்னா உங்களுக்கு படத்தை பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்தை தூண்டுறதுக்காக நாங்க துண்டா கட் பண்ணி வைப்போம் அவரு முன் கதை என்ன பின் கதை எதுவுமே தெரியாது அப்ப அதை பார்க்கும் போது உங்களுக்கு ஒரு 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 என்ன சொல்றது இது என்னவா இருக்கும் இது என்ன அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்கலாம் அந்த ஒரு வயிறுக்காக அதை பண்றோம் பட் படமா நீங்க பாத்துட்டாங்க அது ரொம்ப கிளியர் பிக்சர்லாம் கரெக்டா வரும் அண்ணா சொல்லுங்க அந்த பாட்ட பாக்கும்போது சூர்யா ஜோதியா கோவம் சூர்யா ரசிகர்கள் கோவம் நீங்க எவ்வளவு கிண்டல் பண்ணுவீங்க இல்ல இது கிண்டலாவே வராதுங்க இப்ப என்னன்னா அவரு அந்த படத்தோட இயக்குனர் அவரு அதை பண்றாரு அது ஏன் பண்றாரு அதுக்கு ஒரு காரணம் இருக்கு அந்த காரணத்தை சொல்லும்போது கண்டிப்பா தப்பா இருக்காது நிறைய படத்துல நிறைய ரெஃபரன்ஸ் வைக்கிறாங்க அது கரெக்டா அந்த கதையோட ஒத்து வந்தா ஓகே திடீர்னு துண்டா சும்மா வெறுப்பேற்றதா வச்சுன்னா தப்பா இருக்கும் ஏன்னா உங்களுக்கு வந்து ஆடியோ ரொம்ப பிடிக்கும் ப்ரொடியூசரா நல்லா புடிச்சிருக்க நண்பரா புடிச்சிருக்க ஆரியாவையா இல்ல ரெண்டுமே தான் ஏன்னா நண்பனா இருந்ததுனால தான் அந்த ப்ரொடியூசரா மாதிரி ரெண்டு பேருமே வந்துட்டு என்ன சொல்றது ப்ரொடியூசரா இருக்கும்போது சண்டை வரும் நண்பனா இருக்கும்போது சண்டை வராது அடிக்கடி கோச்சுப்பான் அது மாதிரி வந்துட்டு இது நான் சொன்னேன் இது மாதிரி பண்ணவே இல்லை இது பாருங்க ஃபர்ஸ்ட் டே ஷூட்டிங்கே கால் பண்ணி நான் வந்து உனக்கு காமெடி சூப்பர் ஸ்டார் நான் சும்மா தான் பேர் வச்சேன் நீ நிஜமாலே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா ஏன் என்ன வேட்டரின் ஷூட்டிங்ல எவ்வளவு செலவு தெரியுமா அப்படின்னா தெரியாத மச்சா இவ்வளவு செலவு அப்படின்னா நம்ம ஷூட்டிங்ல எவ்வளவு செலவு தெரியுமா எவ்வளோன்னா அதே செலவு அதே இரநூறு பேர் அதே

சார் போன மேட இல்ல அவன் பார்த்து காவல உந்தாரு கூரு சுரேஷ் இந்த படத்துல இருக்கிறாரா காணும் இல்ல இந்த படத்துல இல்ல கடவுளை கொஞ்சம் தர்ஷன் தரிசனத்தை கொஞ்சம் தட்டி வச்சிருக்கோம் சாரிங்க

இந்த வருஷம் உங்களுக்கு அதிகமா உங்க நட்பு சைட்ல வந்து இழப்புகள் ரெண்டு இழப்புகள் இன்னொன்னு ஆண்டனி இந்த படத்துல சேர்ஸ் இருந்தா எப்படி இருந்தா இப்ப இல்ல ஒருவேளை சேர்ஸுக்கான ஏதாவது சீக்வன்ஸ் ஏதாவது வச்சிருந்தீங்களா அது இல்லாம டிடின்ற இதுக்கு வழக்கம் போயிட்டு இருக்கு இல்ல இருக்கு அதாவது வந்து எங்க டீம் எல்லாருக்குமே தான் நாங்க எழுதுவோம் அதுல இருந்துச்சு ஆனா பட் காலத்தின் இது அவர் இல்ல பட் எல்லாருக்குமே எங்க டீம்ல எல்லாருக்குமே வச்சுதான் எழுதுவோம் நான் கம்ஃபர்ட் சோன் ஒரு சில ஹீரோஸ் இருக்காங்க அதே டேரக்டர் அதே டீமோட இந்த ஹீரோஸ் வந்துன்னா உங்களோட டீம் பண்ணா கரெக்டா இருக்கும் நீங்க எப்படி பாக்குறீங்க உங்களுக்கு இதே மாதிரி பார்ட் ஒன்னு இப்ப டூ இதுக்கு மப்பொழுது த்ரீ பண்ண போறேன்னு சொன்னீங்க சோ இதுக்கு இத தாண்டி நீங்க சந்தானமா ஒரு ஆக்டரா இப்பவும் ஆக்டரா இத தாண்டி ஒரு லெவலுக்கு வர வாய்ப்பு இருக்கா இல்ல சார் இப்ப என்னென்ன படம் பாத்தீங்கன்னா ஒரு படம் பண்ணோம் டக்குனா இன்னொரு கதை அப்படின்னா கிடையாது ஏன்னா இன்னைக்கு ஓப்பன் மீடியா வாய்ப்போச்சு ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்தோடனே ஹாலிவுட் படத்துல இருந்து எல்லா படங்களுமே ஆடியன்ஸ் ஒரு பாக்குறாங்க டிராவல் பண்ணி சிங்க் ஆகி ஒன்னு வந்து செட் ஆகிறதுக்கு மினிமம் ஒரு ரெண்டு மூணு படம் ஆகுது ஆனா தான் டக்குனா மாத்தி போக முடியல ஏன்னா என்னோட சிங்க் அவருக்கு தெரியணும் அவருடைய சிங்க் எனக்கு தெரியணும் அதுக்காக தான் அந்த டிராவல் பண்றமே தவிர மத்தபடி சந்தனம் சார் சார் திருப்பி உங்களுடைய நட்பு வந்து சின்னவோட வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் அண்ட் அவர் வந்து ஒரு ரிக்வஸ்ட் வச்சிருக்காரு உங்ககிட்ட நீங்க மறுபடியும் காமெடியனாவும் படம் வந்து நடிக்கணும் அப்படின்ட்டு அந்த ரிக்வெஸ்ட் எவ்வளவு தூரத்துக்கு நீங்க எடுத்துட்டு இருக்கீங்க இனிமேல் சந்தனம் காமெடியாவும் அடிக்கடி படத்தை பார்க்க முடியுமா ஏன்னா உங்களுக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு அந்தபடியும் காமெடியும் பண்ணணும்னு எதிர்பார்க்கறேன் இல்ல அதுதான் இப்போ காமெடி ரோல்னா நீங்க ஃபர்ஸ்ட் பார்த்த சந்தானத்தை பார்க்க முடியாது நிச்சயமா அந்த மாதிரி ஒரு சந்தானம் இருக்காது ஏன்னா அது இப்பவே ஆடியன்ஸ் டிவில நிறைய ஷோஸ்ல நிறைய ஆதித்யா சேனல் சிரிப்பு பார்த்துட்டாங்க நீங்களும் யூடியூப்ல நிறைய பாத்துருக்கீங்க ஸோ புதுசா ஒன்று பண்ணணும் அதை எப்படி டிசைன் பண்ணி பண்ணணும்ன்றதை நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் அண்ட் எல்லா படத்துலயும் என்னால பண்ணுவோன்னு எனக்கு தெரியல ஏன்னா எனக்கு ஆல்ரெடி கம்மிட் ஆகி ஹீரோவா பண்ணக்கூடிய அட்வான்ஸ் கொடுத்து ஒரு மூணு நாள் ஆல்ரெடி வெயிட்டிங்ல இருக்காங்க நான் இப்ப அதுவே நான் ஒரு படத்தை திருப்பி அவங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிட்டு தான் டிஸ்டார்ஜாக அதை பண்றேன் அவருக்கு அதை என்ன மாதிரி பண்ண முடியுன்றதை நான் இப்போ டிசைன் பண்ணிட்டு இருக்கோம் அது ஆரியாவோட ஒரு கமிட்மெண்ட் இருக்கு நான் வடக்குப்பட்டி ராமசாமியிலே சொன்ன ஆரியாவோட நான் பண்ணோம் அப்படின்ட்டு அந்த கமிட்மெண்ட்டும் போயிட்டு இருக்கு சோ அதுக்கும் பேசிட்டு இருந்தோம் பட் இவன் எப்போ பண்ணுவான்னு தெரியல ஆர்யா கியூபுக்கே ஒன் வீக் கேட் ஸோ சொல்றேன் ஒரு லைன் எழுதி எழுதிருக்கான் எங்க ரெண்டு பேரை வச்சு அதுல ஒரு கேரக்டர் ஒன்று பண்ணலான் இருக்கும் சோ பண்ணுவேன் கண்டிப்பா ஆனா நிறைய பண்ணுவோம்னா தெரியாது

நீங்க ப்ரொடியூஸ் பண்ணதுக்கு அப்புறம் சந்தானம் சார் நீங்க சொன்ன மாதிரி கேட்க ஆரம்பிச்சாரா இல்ல அவர் சொல்றது நீங்க கேட்க ஆரம்பிச்சீங்களா ஏன்னா பாட்லயே சொல்லி இந்த படம் பொறுத்த வரைக்கும் என்ன ப்ரொடியூசர் பேரு தான் பண்ணதெல்லாம் இவரு தான் ஏன்னா ஷூட்டிங் போய் அந்த செலவு லிஸ்ட் எடுத்து பார்த்தேன் டே உண்மையான கப்பல்ல ஷூட் பண்ணாலும் இவ்வளவு செலவா அப்படின்னு சொன்னேன் பட் நான் சொன்ன மாதிரி இந்த படம் அப்படி எடுத்திருந்தா தான் இப்ப நீ அந்த குவாலிட்டியாக எடுத்திருந்தா தான் அது அதோட அவுட்புட் தேவைப்படுது பட் அது வந்து எவ்வளோ பெஸ்டா எவ்வளோ எஃபிஷியண்டா ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து எவ்வளோ கம்மியா நம்ம பண்ண முடியுமோ அது வந்து கம்மியா வேஸ்டேஜ் இல்லாம எங்களால எங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் டீம் வச்சு அது மேக்சிமம் வேஸ்டேஜ் கட் பண்ணி அது பெஸ்டா பண்ண முடியும் அளவுக்கு பண்ணியிருப்பேன் பட் எதுவுமே நான் கண்ட்ரோல் பண்ணதே பண்ணிதான் வெளிப்பாட்டுல பண்ணமாட்ட சிம்புவோட நட்புக்காக அது மாதிரி பழைய பிரஸ் சொன்னீங்க நான் வந்து அரசியல் போக மாட்டேன் அப்படின்னு இப்போ உங்க நண்பர் சார் வந்து பாட்டா பண்ணு அப்படின்னு அடுத்த மே மாசம் கூப்பிட்டாருனா சிம்பு மாதிரி அந்த கொள்கையை மாற்றி ஏதாவது பிரச்சாரத்துக்காக ஐடியா இருக்கா அரசியலை பொறுத்த சார் யார் யார் பண்ணாலுமே ஒரு விஷயம் தான் நான் வந்து தெளிவா சொல்றேன் என்னன்னா நீங்க உழைச்சா உங்களுக்கு சாப்பாடு நான் உழைச்சா என்னை சாப்பாடு இதை தவிர யார் எதுவுமே கிடையாது பட் நட்பு ரீதியா சில விஷயங்கள் இருக்கு இதெல்லாம் பண்ண முடியும் இதெல்லாம் பண்ண முடியாது இப்ப நான் சிம்பு சார் எனக்கு கூப்பிட்டாம இப்ப அவர் வந்து சந்தானத்தை கம்ஃபர்டபிளா என்ன காமெடி பண்ண முடியும் அவருக்கு என்ன செய்ய முடியும் கேரக்டரா அப்படின்ற அந்த ப்ரீடம் எனக்கு கொடுத்திருக்காரு அதையே பலசு அதையே பண்ணணும் அப்படின்னு அவரை என்னை ஃபோர்ஸ் பண்ணேன் அந்த மாதிரி ஒன்று சொல்லல அது மாதிரி உதய சார் கூப்பிட்டாலும் அதுக்குன்னு சில எனக்கு இந்த கம்ஃபர்டபுள் ஓகே இதை நான் பண்ண முடியும் வந்து சொல்ல முடியும் இதெல்லாம் எனக்கு ஓகேன்னா நான் நிச்சயமா பே பண்ணுவேன் சார் சொதாங்க சார் அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடித்த படம் சூலி நடித்த படம் யோகி பாபு நடித்த படம் உங்களுக்குள்ளாரே ஒரு போட்டி இருந்துச்சு அது எப்படி ஏன் மத்த இன்னொரு விட்டுட்டிங்களேன் சார் இம்பாசிபிள்

என்னதான் படம் கஷ்டப்பட்டு எடுத்தாலும் ரிவியூர் வந்துட்டு முதல் நாளே கிளி கிளியும் கிழிச்சு தங்க இதை எப்படி பாக்குறீங்க ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டா எடுக்குவேன் எல்லாருமே விஷயம் வரும் இல்ல அதை பாக்குறது வந்து உங்க ரெண்டு பேர் தான் நான் பாக்குறேன் மாத்தி மாத்தி ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ண இந்த ரெண்டு பேர் பண்றதும் நல்லா பாத்துட்டு இருக்கேன் அப்படிலாம் கிடையாது நல்ல படம் வந்தா நல்லது நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க ஓகேங்களா சோ வந்துட்டு இப்ப இவர் ப்ளூ சட்டை மாறனே பாத்தீங்கன்னா எல்லா படத்தையும் அவர் கழிவு ஊத்துறதுல நல்ல படம் நல்லா இருக்குன்னு தான் சொல்றாரு அவரு இந்த மாதிரி எல்லா நிறைய ரிவியூஸ் வந்து நல்ல இருக்க நல்லா இருக்குன்னு சொல்றாங்க

நிறைய சார் சொன்னாங்க முன்னாடி சொல்லு ரெடி பண்ணி சொல்லு அப்படின்னா முடிஞ்சவன அடுத்து சாரி சார் இந்த படத்துல கஸ்தூரிக்கு வந்து பையன் நடிக்கீங்க அவங்க அம்மாவா அது எப்படி யோசிச்சு பாத்தீங்க கஸ்தூரி அம்மாவா செட்டில் நீங்க அம்மா அம்மா அப்படின்னு கூப்பிடும் அவங்க ஃபீலிங் எப்படி இருந்தது கஸ்தூரி மேடம் சார் கேட்க சொன்னாரா கேட்டவங்க சொல்றாங்க நீங்க இல்ல அதான் நீங்க இது படம் பாத்தீங்கன்னா தெரியும் ஏன்னா வந்துட்டு அவங்களுடைய என்ன சொல்றது அவங்களை வந்து அம்மாவை கூப்பிட்டு அவங்களை வந்து பண்ண வைக்கணுன்றது எங்களுடைய வந்துட்டு மோட்டிவேஷனே கிடையாது ஏன்னா இப்போ எனக்கு ஒரு அம்மானா அவங்களுக்கு ஒரு ஏஜ் குரூப் இருக்கு அதை கூப்பிட்டு தான் பண்ணுவோம் பட் இது ஒரு ரீசன் இருக்கு கதையில அப்படின்றத நாங்க எக்ஸ்பிளைன் பண்ணோம் அதை கேட்டுட்டு அவங்க ரொம்ப பிடிச்சி போச்சு அதனாலதான் அவங்க அதை பண்ணாங்க நீங்க படம் பார்க்கும்போது நீங்க கண்டிப்பா கஸ்தூரி மேடம் ஃபேன தான் இருப்பீங்க அதனால வந்துட்டு நிச்சயமா அவங்கள ரெண்டு பேரும் பாப்பீங்க சார் டேரக்டர் சார் அந்த சார் இந்த ஆடியோ டீஸ்கிட்ட பேசுகிறப்போ அவருக்கு புக் காமெடி இருக்கு மொட்டோ இருக்கு எலி காமெடி இருக்குது சந்தானம் சாருக்கே நல்லா காமெடி இருக்குது படத்துக்கு சந்தானம் சார் தான் இந்த காமெடியோட ப்ரோவே டேக் ஓர் பண்ணுறார் டோட்டலா டோட்டலா உங்களுக்கு ஓபனிங் படம் ஆரம்பிச்சது இந்த படத்துல தான் சொன்னேன் ஓகே சேண்டா ரிட்டர்ன்ஸுன்ற மாதிரி ஏன்னா ஓவரால் இந்த படத்தையே கேரி ஒர்க் பண்ற சந்தானம் சார் தான் அவரோட ஸ்கிரீன் பிரசன்ஸ்ல இந்த ஒரு லுக் அவரோட பாடி லேங்வேஜ் ரொம்ப பிரெஷ்ஷாக இருக்கும்

இப்போ அண்ணன் கேட்டாங்க தெரியல சாங்கை பற்றி டிடியை பற்றி வரும் அதை பற்றி வரும் போஸ்டரை பற்றி வரும் இது வந்து யூஸ்வலாக சினிமா நம்ம பண்ணும் எல்லாமே வரும் பட் ஒன்னே ஒன்று தான் எதுவுமே சட்ட ரீதியாக கோர்ட் மூலமாக ஒரு விஷயம் ஆனால் மட்டும்தான் அது பிரச்சனை இல்லைனா மற்ற லட்சமாக வாய்ப்பு வச்சுக்கணும் நீ கூட பத்து வார்த்தை கேட்கலாம் ஏன்னா நீ நான் பிளாக் டிஷர்ட் ஆனால் பிளாக் டிஷர்ட் எது என்ன மாதிரி போட்டிங்கன்னு கூட கேட்கலாம் பார்த்தீங்கன்னா கைட்டு வெறும் வர முடியாது போக முடியும் நீங்கள் வீட்டுக்கு அது மாதிரி தான் அது சட்ட ரீதியாக என்னவோ அதுக்கு வந்து ஆன்சர் சொல்ல முடியும் வேறு எதாவது அனைவருக்கும் நன்றி வணக்கம் நன்றி நன்றி ரொம்ப நன்றி படத்தை வந்து பாருங்க தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிருக்கீங்க இந்த படத்தையும் கொஞ்சம் ஆஃப் பண்ணிக்கலாம் இருக்காங்க சப்போர்ட் பண்ணுங்க நன்றி